tiruvarur மாவட்டத்தில் உயர்வுக்குபடி என்னும் வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை tiruvarur மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். திருவாரூரில் உள்ள அரசு உதவி பெறும் வேலுடையார் மேல்நிலைப் பள்ளியில் நான் முதல்வன் திட்டத்தில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கான உயர்வுக்கு படி என்னும் உயர்கல்வி சேர்க்கை வழிகாட்டுதல் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்து மாணவர் ஒருவருக்கு உயர்கல்வி சேரும் ஆணையை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் 12ஆம் வகுப்பு மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்களிடம் தெரிவித்ததாவது: 2023 முதல் 2024 மற்றும் 2024 முதல் 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று உயர்கல்வியில் சேர்ந்து பயிலாத மாணவ மாணவியர்கள் தோல்வி அடைந்ததால் தொடர்ந்து உயர்கல்வி பயின்று பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் முதல்வன் திட்டத்தில் உயர்வுக்கு படி என்னும் சிறப்பு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. 10ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன், 12ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன் என்று ஒருஇடத்தில் வேலைகேட்கும் பொழுது உள்ள வரவேற்பைவிட ஏதாவது ஒரு உயர்கல்வி ஐடிஐ, பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்து வேலைக்கு செல்லும் வயதில் பல்வேறு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கான மரியாதையும் கிடைக்கும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு நிறுவனங்களில் வேலையை கற்றுக்கொண்டு அதே வேலையை செய்தாலும் சம்பளம் உயர்த்தி தர மாட்டார்கள். அதை மனதில் வைத்து கல்வி கற்கும் காலத்தை வீணடித்து விடாமல் பயன்படுத்தி கொண்டால் பிற்காலத்தில் குடும்பத்தினருக்கு பயனுள்ளதாக அமையும் என பேசினார். இம்முகாமில் அரசு, தனியார் தொழில் பயிற்சி நிறுவனங்கள், பாலிடெக்னிக் நிறுவனங்கள், பொறியியல் கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள் பங்கேற்றனர். மேலும் உயர்கல்வியில் சேராத மாணவ மாணவியர்கள் அனைவரும் உயர்கல்வியில் சேர்ந்திட தேவையான சிறப்பு உடனடியாக சேர்க்கை, கல்விக்கடன், அரசு மூலம் வழங்கப்படும் மூவகை சான்றிதழ்கள் ஆகியவை உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என பள்ளிக் கல்வித்துறையினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், மாவட்ட கல்வி அலுவலர் ராஜேஸ்வரி சாவுத்ரி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சந்திரசேகரன், திட்ட இயக்குனர் பொன்னம்பலம், உதவி இயக்குனர் திறன் மேம்பாட்டுக் கழகம் மல்லிகா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆண்டு இதற்காக நாம் நிறைய முயற்சிகளை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. நான் ஒரு 10ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன், நான் ஒரு 12ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு இடத்தில் நீங்கள் ஒரு வேலை கேட்கின்ற பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பைவிட நீங்கள் ஏதாவது ஒரு தொழிற்கல்வி, அது ஐடிஐயாக இருக்கட்டும், பாலிடெக்னிக்காக இருக்கட்டும், இல்லை கல்லூரி படிப்புகளாக இருக்கட்டும், அதை படித்து நீங்கள் நான் ஒரு ஃபிட்டர் படிச்சிருக்கிறேன், இல்லைன்னா வந்து நான் வந்து ஒரு வேலை இது எலக்ட்ரிஷியன் படிச்சிருக்கிறேன். அது மாதிரி நிறைய படிப்புகள் இப்போது தற்போதைய காலத்திற்கு ஏற்ற மாதிரியான நிறைய படிப்புகள் இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து எல்லா ஐடிஐலையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான படிப்புகள் நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ இந்த கல்வி கற்கக்கூடிய காலங்கள் கடந்து வேலைக்கு செல்ல வேண்டுகின்ற ஒரு வயது வருகின்ற பொழுது நீங்கள் அந்த மாதிரி போய் ஒரு நிறுவனத்திடம் வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புகளும் அதற்கான மரியாதையும் அதிகமாக கிடைக்கும். அதே நேரத்தில் வெறும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மட்டுமே நான் படித்திருக்கிறேன் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. வேலை தந்தாலும் கூட உங்களுக்கு சரியான வந்து சம்பளம் வந்து கிடைக்குமா அப்படின்னா உங்களிடம் வந்து அதிகப்படியான வேலைகளை வாங்கி அதே ஒரு தொழில்நுட்பத்தை நீங்கள் அங்கே கற்றுக்கொண்டு அந்த நிறுவனத்தில் அதுக்கு பிறகு வேலை பார்த்தாலும் கூட உங்களுக்கு சம்பளம் வந்து அவ்வளவு உயர்த்தி தரமாட்டார்கள். அதை மனதில் வைத்து நாம் வந்து கல்வி கற்கின்ற இந்த வயதில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த காலங்களை நாம் வந்து வீணடித்து விடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோமேயானால் பிற்காலத்தில் நமக்கு வந்து நமது குடும்பத்தாருக்கும் நமக்கு வந்து மிக பயனுள்ளதாக அமையும்.